இல்லை,
வெறும் மந்திரம் பண்ணி யாகம் பண்ணாலே ஓசோன் லேயர்லாம் கிளியர் ஆயிடுமா?
யாகத்தில் ரொம்ப எங்கள் ஹோமத்துக்கு வந்து பாருங்க, நீங்கள்
யாகத்துல அந்த நெருப்புல இருந்தே புகை அதிகமா வருது சார்.
நிறைய மூலிகை போடுவோம் நாங்கள். நீங்கள் 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா நான் உடனே போய் வீட்டுக்கு போய் கொடுக்க மாட்டேன். உடனே ஒரு 10 கிலோ நெய் வாங்குவேன் இல்லையா?
இப்ப அது ஏன் சார் நெய்?
நெய் வாங்கி பூஜை பண்ணுவேன், ஹோமத்துக்கு போடுவேன், தாமரையின் புகை சக்தி உடம்பு பூரா பரப்புவேன்.
அதுதான் நீங்க போடுற யாகம் தான் போயிட்டு ஓசோன் அடைச்சிருச்சு போல, புகை மறையும்.
விஷத்தை யாகத்தின் மூலமாக சரி பண்ணுறோம். நீங்கள் எடுத்து புராணங்கள் எடுத்து பாருங்க. நீங்கள்
ஆன்மாக்களோட பேசுவேன்னு சொன்னீங்களா? அந்த எனக்கு இன்னும் ஜாதகம் எழுதல.
உங்கள் நட்சத்திரம் என்ன? பிறந்த தேதி 19.
19.
உங்களோட வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை வச்சு ஜெயிக்க முடியும். கிளாமர்மாங்க இல்லையா?
நீங்க பேசுற நிறைய விஷயம் எனக்கு ரொம்ப முரணா இருக்கு.
முரண்பாடு தான் என்கிட்ட. என்னை யாருமே மதிக்க மாட்டாங்க. ஆளும் கட்சிக்கு வந்து பலம் அசைக்க முடியாமல் இருக்கிறது. ஆனால் அவர்கள் சங்கடங்களையும் சிக்கல்களையும் சிக்கலுக்கு மேல் சிக்கல்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கூட இருந்து குடிப்பிடித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான்.
ஜோதிடம் அப்படின்ற ஒரு விஷயத்துல எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில ஒரு சந்தேகம் இருக்கும். இந்த ஆண்டு முழுக்க முழுக்க அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒவ்வொன்றா பார்த்துடலாமா சார்?
பார்த்தரலாம்.
முதல்ல தமிழக அரசியல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2024 தேர்தல் வரப்போது இந்தியா கூட்டணியில இவங்க தொடர்ந்து பயணிப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு 40க்கு 40 வெல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
தமிழ்நாட்டு அரசியலில் வந்து ஆளும் கட்சிக்கு வந்து பலம் அசைக்க முடியாமல் இருக்கிறது. ஆனால் அதை நிர்வகிக்கும் அந்த நிர்வாகிகளின் கிரக நிலைகள் அவர்கள் எந்த சக்தியும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் காரணமாக அவர்கள் பல்வேறு சங்கடங்களையும் சிக்கல்களையும் சிக்கலுக்கு மேல் சிக்கல்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு காரணம் வந்து அவர்கள் எதையாவது ஒரு வழிமுறைகளில் இயற்கையான வழிமுறையை எடுத்துக்கலாம். நான் ஆன்மீகத்துக்கு கோயிலுக்கு போகலாம்னு சொல்லலை. வீட்டில் அன்றாட கடமைகள் இருக்கும் அல்லவா, அந்த கடமைகள் மாதிரி சில அரசாங்க கடமைகள் இருக்கு. அந்த அரசாங்க கடமைகளை அவர்கள் தவிர்த்து கொண்டு வருவதால் அந்த கஷ்டங்களை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். பொதுவாக அரசியல்வாதிகள் எந்த அரசியல்வாதிக்குமே வந்து மக்கள் மனசுங்கிறது கிடையாது. அரசியல்வாதி எப்பவுமே ரெட்டை வேடம் தான். எந்த அரசியல்வாதி எடுத்தாலும் சரி, யாராலையும் நேர்மையை உறுதி செய்ய முடியாது. ஆனால் எதுவுமே எதிர்பார்க்காம தியாகத்தின் சொரூபமாக இருந்தால் தான் இதில் அரசியலை ஜெயிக்க முடியும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்துக்கு உயிர் காக்கும். கூட இருந்து குடிப்பிடித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். அதுதான் இதோட அடிப்படை தத்துவம். நீங்க எந்த அளவுக்கு நீங்க பிறரை நினைச்சு உதவி பண்றீங்களோ அது எதுவாக இருக்கலாம். எந்த நோ ரிலிஜன் டீச்சர்ஸ் இல், எந்த சமுதாயமும் சமூகமும் கெடுதலை சொல்லவில்லை. ஆனாலும் இயற்கைங்கிறது உட்பட்டு அதை வேலை செய்யும்.
இந்தியா கூட்டணியில இருந்து மம்தா பானர்ஜி விலகிட்டதா சொல்றாங்க. இந்தியா கூட்டணியில தான் இருக்கும், ஆனா தனித்து போட்டிடுவோம் அப்படின்ட்டு. மம்தா பானர்ஜி அவர்களுக்கு எப்படி இருக்கு?
அவங்களுக்கு வந்து நல்ல பொட்டன்ட் இருக்கு. இந்திய அரசியலில் வந்து அவங்களுக்கு வந்து சரிசமமாக நல்ல இடத்த பிடிக்கக்கூடிய வேலைகள்லாம் இருக்குது. அவங்க வந்து காளியோட 16 விஷயத்தில் அருள் பெற்ற ஜாதகி. ராஜதேவதை வசீகரம் நிறைய இருக்குது அவங்களுக்கு.
மிகப்பெரிய ஆளுமையா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
மிகப்பெரிய மாளிகையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
அப்ப இப்ப இது அரசியல் ஆளுமைகளுக்கு மட்டும்தானா, இல்ல யாருக்கு வேணாலும் பண்ணலாமா சோழி பாக்குறது?
இல்லை யார் வேணாலும் அவங்க ஒன் வேர்ட் கொஸ்டின் தான் இது.
நவகிரகங்கள் வச்சு நீங்க பார்க்கலாம். இப்ப இந்த ரூம்ல இங்க இருக்கிறவங்களுக்கு கூட பார்க்கலாமா சார்?
ஆமாம், நவகிரகங்கள் என்ன நிலைமை, இன்னைக்கு நிலைமை என்ன, இப்படி அப்படிங்கிறத சொல்லுவோம்.
ம்.
நடந்திருக்கு அந்த மாதிரி.
எனக்கு பெரும்பாலும் இதை நான் முன்னாடி பார்த்தது கிடையாது, சோழி போட்டு பாக்குறது. அதனால நான் கேட்கிறேன். இப்ப எனக்கு நான் பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
என்னை பத்தி என்ன தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு?
உங்க நட்சத்திரம் என்ன?
எனக்கு இன்னும் ஜாதகம் எழுதல.
பிறந்த தேதி 19.
19
வருஷம் சொல்லுங்க.
வருஷமா?
ம்,
97.
மாசத்தோட சொல்லுங்க.
அது 19/7/97.
17 19 17 27 APARNA அதானே.
ம்.
உங்களோட வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து நிறைய வசியங்களை வச்சு ஜெயிக்க முடியும்.
வசியங்கள்னா எப்படி?
நிறைய உங்களோட ஆகர்ஷணம், ஈர்ப்பு, பிறரோட மனசு உங்ககிட்ட ஈர்க்க முடியும். வசீகரம்னா ஒரு சொல்லுவாங்க இல்லையா, கிளாமர்மாங்க இல்லையா, ஒரு முகராசியம் இல்லையா, அது உங்களோட ரீச் ஆக முடியும்.
ம். ம்.
உங்களுடைய 31வது வயசுல மிகப்பெரிய வாழ்க்கை மாற்றம் ஏற்படும்.
என்ன மாதிரியான மாற்றம்?
சிறிய செழிப்பான மாற்றம் ஏற்படும்.
செழிப்பான மாற்றமா?
செழிப்பான மாற்றம் ஏற்படும்.
ம்.
நீங்கள் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க.
இல்ல, நீங்க வந்து ஃபியூச்சரை பத்தி பேசுறீங்க. நீங்க பாஸ்ட்ல இருக்கிற விஷயத்த சொன்னாதான் நீங்க கரெக்டா சொல்றீங்களா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
பாஸ்ட் தேவையில்லை. சரி, சொல்லுங்க.
ஏன்னா இப்ப என்னால இந்த சோழி எந்த அளவுக்கு வேலை செய்யுங்கிறத நம்ப முடியலல்ல.
பாஸ்டான விஷயம் சொல்லும்போது உங்களுக்கு வந்து தந்தை வழி மெயின்டெனன்ஸ், பராமரிப்பு அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் 2 ஸ்டெப் எடுத்து வைக்கணும்.
இருக்கீங்க.
எதுக்குமே சோதனைகள் வந்த வண்ணம் இருக்கும்.
ம். ம்.
சாதாரண ஒரு பஸ்ஸில் போகும்போது கூட நீங்கள் தொங்கிட்டு இடிச்சுட்டு தான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போகணும். அந்த மாதிரி எல்லாமே சோதனைகளை தாங்கி தான் போயிட்டுருக்கோம்.
ம்.
எல்லாமே தெய்வ அருள் மட்டும் கிடைக்கும். தெய்வ அருள் நீங்கள் எந்த தெய்வத்துக்கு கும்பிட்டாலும் உங்களுக்கு தெய்வம் கிடைக்கும்.
நான் சாமியே கும்பிட மாட்டேனே.
வேண்டாம்,
இது எப்படி சார் உங்களுக்கு தெரிஞ்சு சொல்றீங்களா இல்ல ஒரு வியூகத்தின் அடிப்படையில கெஸ் பண்ணி?
யூகத்துலலாம் கிடையாது. வாசி உங்கள் மூச்சு அங்கிட்ட போய் வந்துட்டு இருக்கு. உங்கள் மூச்சில் நான் பேசுவேன். இன்னைக்கு மூச்சு, இன்னைக்கு என்ன கிரக நிலைகள், இன்னைக்கு என்ன சுச்சுவேஷன், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
அப்ப நான் கொஞ்ச நேரம் மூச்சு இழுத்து பிடிச்சுக்கிட்டா எப்படி சார்?
என்ன வேணால் நான் எனக்கு எங்கிட்ட என் வயசு 66, என் கூட வரைக்கும் 30 வருஷம் நீங்கள் கஷ்டப்படணும்.
<laughs>
33 வருஷமா அதில் இருக்கேன் நான். நீ என் கூட வரணும்னு நீங்கள் தட்டி தீக்கிறே சாகணும்.
ம்.
அப்போ தான் இந்த கலை கிடைக்கும் உங்களுக்கு. இதில் ஆன்மீகத்தோட ரகசியமே மனசை ஒடுக்கி தேவைகளை குறைச்சிட்டு போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து.
ம். ம்.
பிறருக்காக வாழணுங்கிறது வரும்போது தான் ஜெயிக்க முடியும். வெக்கடு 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 வெக்கடுன்னு போனீங்கன்னா அது வெக்கடு வெக்கடுன்னே போயிடும்.
இது எப்படி நீங்க படிச்சு இதுக்கு ப்ராப்பரா அந்த பிராக்டிஸ் அனுபவம்னால வருதா எப்படி?
ஆமாம், என்னால் நிம்மதியாக சாப்பிட முடியாது. நான் வந்து மசாலா சாப்பிடணும்னா ஒரு வாரம் ஜெபிக்கணும். உங்களை மாதிரி உடனே போய் காப்பி குடிக்க முடியாது.
ஏன்
அந்த யாரா தொட்டிருக்காங்களோ அதெல்லாம் நான் எனக்கு மரத்துலேருந்து எந்த வேர்லேருந்து எந்த எந்த அந்த கிழங்கு வந்ததுலேருந்து எந்த வேர் வந்திருக்கோ, எந்த பிரேதாலயங்கள் உள்ள போயிருக்கோ நான் கண்டுபிடிச்சி தான் பண்ணணும். அதில் சாந்தி பண்ணணும்.
புரியல. யார் யார் தொட்டு இருக்காங்கன்னா?
ஒரு மரங்கள் இருக்கு இல்லையா, மரம்னு ஒன்று இருக்கு, தச்சன்னு இருக்கு, தச்சு பீடைன்னு இருக்கு.
ம். ம். ம்.
அந்த மரத்தை தொட்ட ஆசீர்வாதி ஆசாரிகிட்ட போய் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் வந்து பெரிய சோதனைகள் இருக்கும், பிரேதங்கள் இருக்கு.
ம். ம்.
பூலோகம், புவலோகம், சுவலோகம், மகலோகம்,
ஓ, அவங்க தொட்டதை நீங்க தொட்டாலே அவங்களுடைய
7 14 லோகங்கள். அப்படி இல்லை, அப்படி இல்லை. 7 14 லோகங்கிறது பூமிக்கு மேலே, 7 14 லோகங்கிறது பூமிக்கு கீழே. அத்தலம், வித்தலம், சுத்தலம், தலாதலம், ரசாதலம், மகாதலம், பாதாளம். இதில் வந்து பிரேதங்களுக்கும் இருக்கு, கெட்ட அலைகளுக்கும் பூமிகள் இருக்கும். அந்த கெட்ட சக்திகள் எல்லாம் வேறு வழியாக மரத்தில் வந்துடும். அப்போ அந்த மரத்தோட சக்தி வந்து அந்த தொட்டாலுமா அந்த அந்த அலை சேஞ்ச் ஆகும். அப்போ அவங்களால மனநிலை மாற்றம் ஏற்படும். நீங்கள் ஆசாரியை பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய பேர் கவனிச்சு பாருங்கள், அவங்களால சரியானபடி வாழ முடியாது. அதுக்கு என்ன காரணம்? இந்த அலைவரிசையெல்லாம் அவங்க தாங்கிறதுனால தான். இதே மாதிரி ஒவ்வொரு தாவரத்திலையும் எல்லாத்துக்குமே இருக்குது, பிரபஞ்சத்தில் எல்லாத்துக்குமே இருக்குது. இந்த அலைவரிசையில் கெட்ட அலைவரிசைகள், பிண அலைகள் இன்னும் பேர் அதுக்கு. அதை வந்து நம்ம வந்து சுவாசம் பண்ணும்போது சரியான மந்திரத்தோட அலைகள், மந்திர ஒலி அலைகள் வேலை செய்ய
புரியுது. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஒரு நேர்காணல் நமக்கு பத்தாது இதை முழுமையா பேசுறதுக்கு.
பத்தாது. ஆமாம்,
நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த நேர்காணல்ல பேசுவோம்.
கண்டிப்பாக.
அண்ட் இன்னொரு ரெக்வஸ்ட் உங்களுக்கு, அடுத்த நேர்காணல் வரும்போது நம்ம இங்கே உட்கார்ந்து இந்த மாதிரி சோழி போட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி பண்ணி பார்ப்போமா?
இல்லை, பரீட்சைகள் கேட்க கேள்வி பதில் சொல்ல முடியும் இல்லையா? இப்போ எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் தெய்வத்தை சோதிக்கக்கூடாது. அது நீங்கள் நம்பி தான் ஆகணும். இல்லைன்னா இந்த நிகழ்ச்சி தேவையில்லை.
ஆன்மாக்களோட பேசுவேன்னு சொன்னீங்களா, அந்த மாதிரி ஏதாவது பண்ணி பார்ப்போமா?
இல்லை, அது கேள்வி கேட்கும்போது வரும். ஏன்னா அதனால வந்து என்னோட உடம்பு வீணாகிவிடும். நான் வந்து திருப்பி திருப்பி நான் வந்து I have to recoup my energy. உடம்புல நிறைய எனர்ஜி வெளியே போயிடும். ஆன்மீகம் என்பது சந்தேக அப்பாற்பட்டது. நாங்கள் மனசிலிருந்து எல்லாமே வந்து வெளியே வரும்போதே நாங்கள் வந்து பிறகு உதவ வேண்டும் என்பதுதான் வருவேன். இல்லாததை பேசுறது நல்ல நாங்கள் எல்லாம் அனுபவம் வாய்ந்து எங்களுக்கு அது மனசு அப்படி வந்துருச்சு. அதனால் நாங்கள் இதோட நோக்கமே வந்து பரோபகாரம் இதம் சரீரம்.
புரியுது புரியுது.
இந்த உடம்பு இப்போ நான் கூட வேண்டது என்ன வேணாம், பணம் கூட நான் கேட்குறேன், செல்வம் கூட கேட்குறேன், நோ நத்திங். 9 மணிக்கு எனக்கு சாகணுங்கிற விதி இருந்தால் 9 மணி 9 9:30 சாகணுங்கிற விதி இருக்குது எனக்கு, வச்சுக்கோங்க. 9 o'clock வரைக்கும் நான் ஹோமம் பண்ணுங்கிற விதி பண்ண பண்ண பாக்கியம் கொடுன்னு கேட்குறேன். ஏன்னா அந்த காற்று புகை இந்த மக்களை வளிமண்டலத்தை சென்று கெட்ட தூசு நீக்கி மக்களை அதுக்கு அதான் வேண்டேன்.
ஓசோன் லேயர்லாம் கிளியர் பண்ணி,
என்ன பணம் கொடு, அதை கொடு, இது கொடுன்னு வேண்டலை. நான் எவ்வளோ டாப்பில் போகணுமோ போயாச்சு. இனிமேல் நான் போகணுங்கிற அவசியம் இல்லை எனக்கு.
வெறும் மந்திரம் பண்ணி யாகம் பண்ணாலே ஓசோன் லேயர்லாம் கிளியர் ஆயிடுமா சார்?
யாகத்தில் ரொம்ப எங்கள் ஹோமத்துக்கு வந்து பாருங்க, நீங்கள்
யாகத்துல அந்த நெருப்புல இருந்தே புகை அதிகமா வருமே சார்.
நிறைய மூலிகை போடுவோம் நாங்கள். நீங்கள் எங்கள் ஹோமத்துக்கு வந்தீங்கன்னா 6 மணி நேரம் நடக்கும், 6 hours நடக்கும். ஒவ்வொரு அமாவாசைக்கும் 604 ஹோமம் முடிஞ்சுது. 25 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு தான் நான் இது மெனக்கெட்டுறது. அதுதான் குடும்பத்தை பார்க்கல.
குடும்பத்துல உங்களை திட்ட மாட்டாங்களா சார்?
என் வழி ஆகிப்போச்சு, உதவி பண்ணுறேன்னு ஆகிப்போச்சு. இனிமேல் மாற்ற முடியாது. எங்கிட்ட நீங்கள் 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா நான் உடனே போய் வீட்டுக்கு போய் கொடுக்க மாட்டேன். உடனே ஒரு 10 கிலோ நெய் வாங்குவேன். புத்தி அப்படி போயிடுது. நீ வேண்டானாலும் நான் பண்ண முடியாது.
இல்ல அந்த 1000 ரூபாயில 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பேன் அப்படின்றதா கூட மனசாரி இருக்கும்.
அது
அது ஏன் சார் நெய்?
இல்லையா, நெய் வாங்கி பூஜை பண்ணுவேன், ஹோமத்துக்கு போடுவேன், பூமியில் அம்பாளுக்கு போட்டு நெருப்பு அந்த அக்னியில் போட்ட புகை, தாமரையின் புகை சக்தி உடம்பு பூரா பரப்புவேன்.
குடும்பத்தை பார்க்கல இப்ப.
குடும்பம் நான் நினைக்கல, நான் போதும், என்ன பட்டினியாக இருக்கியா நீ, இல்லை இல்லை அப்படின்னு விட்டுட்டேன். நடக்குது இல்லையா? நீ படி ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது தப்பு. அவரோ விதி அவரோ அனுபவிக்க விட்டுறணும். நல்லா தான் நடந்துட்டு இருக்கு.
சொல்லிக் கொடுத்த வாத்தி கட்டி கொடுத்த தூரம் ஊருக்கு வராது. அவங்க அவங்கள தூக்கி போட்டுடணும் தண்ணிக்குள்ளே. அவன் நீச்சல் அடித்தா வரட்டும், இல்லைன்னா போடணும் விட்டுறணும்.
இல்ல நீங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கீங்க சார். நீங்க அடுத்த நேர்காணல் வாங்க.
அதிக பாசம் அதிக ஆபத்து,
நம்ம நிஜமா நிறைய விஷயம் பேசுவோம். நீங்க பேசுற நிறைய விஷயம் எனக்கு ரொம்ப முரணா இருக்கு.
முரண்பாடு தான் என்கிட்ட. என்னை யாருமே மதிக்க மாட்டாங்க.
ஏன்னா 1000 ரூபாய் வருது, நீங்க குடும்பத்துக்கு கொடுக்க மாட்டேன், 10 பேருக்கு அதுல உதவி செய்ய மாட்டேன், சோறு வாங்கி போட மாட்டேன், நெய் வாங்கி யாகம் பண்ணுவேன்றீங்க பாத்தீங்களா?
பக்தி. ஆமா சார், சாப்பாடு போடுறதை விட அக்னி கொடுக்கறது நல்லது.
அல்டிமேட் சார் நீங்க.
வளிமண்டலம் காற்று எவ்வளவு சுத்தமாக இருந்து தெரியுங்களா?
அதுதான் நீங்க போடுற யாகம் தான் போயிட்டு ஓசோன் அடைச்சிருச்சு போல.
விஷத்தை எவ்வளவு மக்கள் நீ பாவத்தின் மூலமாக அலைகள் மூலமாக காற்று வளிமண்டலமே கெட்டு போச்சு. அதை ஒதுக்குறீங்களே,
வளிமண்டலம் கெட்டு போய் தான் இருக்கு. ஃபுல்லா புகை. யாகம் பண்ணிக்கிட்டே இருந்தா எங்க இந்த புகை மறையும்?
அதை சரி பண்றோம் நாங்க யாகத்தின் மூலமாக சரி பண்றோம். நீங்க புராணங்கள் எடுத்து பாருங்க. நீங்க புராணங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஹோமத்தின் மூலமாக என்ன பலன்கள் தெரியும்.
சரிங்க சார், தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார், ரொம்ப நன்றி சார். நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
சந்தோஷம். இப்படி ஒரு ஃபார்வர்டாக வந்து எல்லாரும் இந்த யாகத்தை அருமையை தெரிஞ்சுக்கணும்.
புரியுது புரியுது
என் நோக்கம் வந்து தம்பட்டை என்னோட தம்பட்டை அடிக்கிறது இல்லை, புரிய வைக்கணும் தான்.
புரியுது புரியுது. ம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான்.